வணக்கம் மாணவர்களே, உங்கள் எல்லோரையும் ரோஜா தோட்டம் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். தமிழ் அறிவியல் சமூக அறிவியல் பாடங்களுக்கான பிளேலிஸ்டோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல தரப்பட்டிருக்கு, கமெண்ட்லையும் பின் பண்ணி தரப்பட்டிருக்கு. உங்களுக்கு தேவையான பாடங்களை அங்க போய் பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். இன்னைக்கு எந்த பாடம் படிக்கலாம்? நம்மை சுற்றியுள்ள பருப்பொருள்கள் என்ற ஏழாம் வகுப்பு அறிவியல் பாடத்தில் தரப்பட்டுள்ள ஒரு மதிப்பெண் கேள்விகளுக்கு விடைகளை படிக்கலாமா? முதலில் சரியான விடையை தேர்ந்தெடு. ஒன்று, கீழ்கண்டவற்றுள் உலோகம் எது? இரும்பு, ஆக்சிஜன், ஹீலியம், தண்ணீர் கொடுத்திருக்காங்க. நமக்கு நல்லா தெரியும். இங்கே உலோகம் என்பது இரும்பு. சரியான விடை இரும்பு. இரண்டு, ஆக்சிஜன், ஹைட்ரஜன் மற்றும் சல்பர் ஆகியவை கீழ்கண்டவற்றுள் எதற்கான உதாரணம்? விடை அலோகத்திற்கான உதாரணம். மூன்று, கீழ்கண்டவற்றுள் ஒரு தனிமம் மற்றும் சேர்மத்தின் மூலக்கூறை குறிக்கக்கூடிய எளிய மற்றும் அறிவியல் பூர்வமான முறை எது? சரியான விடை வேதியியல் வாய்ப்பாடு. நான்கு, அறை வெப்பநிலையில் திரவமாக உள்ள உலோகம் எது? விடை பாதரசம். மற்ற உலோகங்கள்லாம் திட வடிவில் தான் இருக்கும். பாதரசம் என்ற உலோகம் மட்டும் திரவ வடிவில் இருக்கும் அறை வெப்பநிலையில். அடுத்தது ஐந்து, எப்பொழுதுமே பளபளப்பான வளையக்கூடிய ஒளிரும் தன்மையுள்ள தனிமம் எது? உலோகம். சரியான விடை உலோகம். அடுத்தது கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஒன்று, ஒரு பருப்பொருளின் தனித்து காணப்படக்கூடிய மிக சிறிய துகள் டேஷ். விடை ஒரு பருப்பொருளின் தனித்து காணப்படக்கூடிய மிக சிறிய துகள் அணு. இரண்டு, ஒரு கார்பன் அணு மற்றும் இரண்டு ஆக்சிஜன் அணுக்களை கொண்ட சேர்மம் டேஷ். C O two, அதாவது carbon dioxide. Carbon dioxide என்பது சரியான விடை. மூன்று, டேஷ் மின்சாரத்தை கடத்தும் ஒரே அலோகம். பொதுவா அலோகம் மின்சாரத்தை கடத்தாது, ஆனால் கிராஃபைட் கடத்தும். எப்படி விடை எழுதலாம்? கிராஃபைட் மின்சாரத்தை கடத்தும் ஒரே அலோகம். அடுத்தது நான்கு, தனிமங்கள் டேஷ் வகையான அணுக்களால் உருவாக்கப்பட்டுள்ளன. விடை தனிமங்கள் ஒரே வகையான அணுக்களால் உருவாக்கப்பட்டுள்ளன. அடுத்தது ஐந்து, சில தனிமங்களின் டேஷ் லத்தீன் மற்றும் கிரேக்க பெயர்களிலிருந்து பெறப்படுகின்றன. விடை சில தனிமங்களின் குறியீடுகள் லத்தீன் அல்லது கிரேக்க பெயர்களிலிருந்து பெறப்படுகின்றன. ஆறு, இதுவரை அறியப்பட்ட தனிமங்களின் எண்ணிக்கை டேஷ். விடை இதுவரை அறியப்பட்ட தனிமங்களின் எண்ணிக்கை நூற்று பதினெட்டு. இதுல தொண்ணூத்தி நான்கு தனிமங்கள் இயற்கையாக கிடைக்கக்கூடியவை, இருபத்தி நான்கு தனிமங்கள் ஆய்வகங்களில் செயற்கையாக தயாரிக்கப்படுபவை. ரெண்டையும் கூட்டினா நூற்றி பதினெட்டு.
அடுத்தது ஏழு, தனிமங்கள் தூய பொருள்களின் டேஷ் வடிவம். விடை தனிமங்கள் தூய பொருள்களின் எளிமையான வடிவம். எட்டு, தனிமங்களின் பெயரை எழுதும்போது முதல் எழுத்தை எப்பொழுதுமே டேஷ் எழுத்தால் எழுத வேண்டும். விடை ஆங்கில பெரிய எழுத்தால் எழுத வேண்டும். ஒரே எழுத்து தான் அந்த தனிமத்துக்குன்னா அதை நாம பெரிய எழுத்துல தான், அதாவது கேபிட்டல் லெட்டர்ல தான் எழுதுவோம். ஒருவேளை சில தனிமங்களுக்கு இரண்டு எழுத்துகள் இடம்பெறும். அலுமினியம்னா ஏஎல் இல்லையா? ஏவை நாம கேபிட்டல் லெட்டர்ல தான் எழுதியாகணும், எல்ல ஸ்மால் லெட்டர்ல எழுதியாகணும். ஒரே எழுத்து தான்னா அது கேபிட்டல். ரெண்டு எழுத்துல வருது அப்படின்னும் போது முதல் எழுத்தை நாம கேபிட்டல் எழுதணும், ரெண்டாவது எழுத்தை சிறிய எழுத்தில் எழுதலாம். அடுத்தது ஒன்பது, மூன்றுக்கும் மேற்பட்ட அணுக்களை கொண்ட மூலக்கூறுகளை டேஷ் மூலக்கூறுகள் என்று அழைக்கலாம். பல அணு மூலக்கூறுகள் என்று அழைக்கலாம். அடுத்தது பத்து, டேஷ் வளிமண்டலத்தில் அதிகளவு காணப்படும் வாயு. நைட்ரஜன் வளிமண்டலத்தில் அதிகளவு காணப்படும் வாயு. அடுத்தது ஒப்புமை தருக, கம்பேர் பண்ணி சொல்லணும். பாதரசம், இதனை அரை வெப்பநிலையில் திரவம் என்று கூறியிருக்கிறார்கள். ஆக்சிஜன், இதனை நாம் எப்படி கூறலாம்? அரை வெப்பநிலையில் வாயு என்று கூறலாம். இரண்டு, மின்சாரத்தை கடத்தும் உலோகம் தாமிரம் என்று கூறியிருக்கிறார்கள். மின்சாரத்தை கடத்தும் அலோகம், இதனை நாம் கிராஃபைட் என்று கூறலாம். கிராஃபைட் என்பது சரியான விடை. அடுத்தது மூன்று, தனிமங்கள் இணைந்து சேர்மங்களை உருவாக்குகின்றன என்று கூறியிருக்கிறார்கள். சேர்மங்கள் சிதைந்து தனிமங்களை உருவாக்குகின்றன என்று நாம் கூறலாம். சேர்மங்களை தனிமங்களாக நம்மளால பிரிக்க முடியும் வேதியியல் முறையில், சரியா? இயற்பியல் முறையில் முடியாது, ஆனால் வேதியியல் முறையில் முடியும். இன்னொரு தடவை சொல்றேன், தனிமங்கள் இணைந்து சேர்மங்களை உருவாக்குகின்றன, சேர்மங்கள் சிதைந்து தனிமங்களை உருவாக்குகின்றன. இப்படி எழுதிக்கலாம். அடுத்தது நான்கு, அணுக்கள் ஒரு தனிமத்தின் அடிப்படை துகள் என்று கூறியிருக்கிறார்கள். ஒரு சேர்மத்தின் அடிப்படை துகளை நாம் எப்படி கூறலாம்? மூலக்கூறுகள். முழுசா சேர்த்து படிச்சு பாருங்க. அணுக்கள் ஒரு தனிமத்தின் அடிப்படை துகள், மூலக்கூறுகள் ஒரு சேர்மத்தின் அடிப்படை துகள். அடுத்து பாருங்க, சரியா அல்லது தவறா என கூறுக. தவறான கூற்றை திருத்தி எழுதுக. ஒன்று, இரண்டு வேறுபட்ட தனிமங்கள் ஒரே விதமான அணுக்களை கொண்டிருக்கலாம். இது தவறு. இந்த சென்டென்ஸ்லயே இருக்கு வேறுபட்ட தனிமம்னு இல்லையா? அப்படி இருக்கும்போது அணுக்களும் வேறு விதமா தான் இருக்கும். எப்படி எழுதலாம்? இரண்டு வேறுபட்ட தனிமங்கள் வெவ்வேறு விதமான அணுக்களை கொண்டிருக்கும். அடுத்தது இரண்டு, தனிமங்கள் மற்றும் சேர்மங்கள் தூய பொருள்களாகும். ஆமாம், இது சரிதான். மூன்று, அணுக்கள் தனித்து இருக்க முடியாது, அவை மூலக்கூறுகள் எனப்படும் குழுக்களாகவே உள்ளன. இது தவறு. எப்படி சரியாக எழுதலாம்?
அணுக்களால் தனித்து இருக்க முடியும் இப்படி எழுதலாம். அணுக்கள் தனித்து இருக்க முடியாதுன்னு சொன்னாங்க, நாம அணுக்களால் தனித்து இருக்க முடியும் என்று கூறிவிடலாம். அடுத்து பாருங்க, நான்கு, N A C L என்பது சோடியம் குளோரைடு மூலக்கூறை குறிக்கிறது. ஆமாம், இது சரிதான். ஐந்து, ஆர்கான் வாயு ஓரணு வாயுவாகும். ஆமாம், மந்த வாயு இல்லையா, இது ஓரணு வாயுதான், இது சரி. இதற்கடுத்து சுருக்கமான விடையளி, விரிவாக விடையளி, உயர் சிந்தனை வினாக்கள் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இதுக்கெல்லாம் நாம தனியா வீடியோ போட்டிருக்கோம், பிளேலிஸ்ட்ல போய் பார்த்து எடுத்துக்கோங்க. கடைசியா வாங்களேன், பாடம் முடியும் போது கீழ்காணும் கூட்டுகளை ஆராய்ந்து சரியான ஒன்றை தேர்வு செய்கன்னு இருக்கு இல்லையா, இதை ஒரு தடவை பார்த்துடலாம். ஏன்னா இதுவும் ஒன் மார்க் தான் இல்லையா. ஒன்று, கூற்று என்ன கொடுத்துருக்காங்க? ஆக்சிஜன் ஒரு சேர்மம். இது தவறு. ஆக்சிஜன் ஒரு தனிமம் தானே, இது தவறு என்று எழுதலாம். காரணம் என்ன கொடுத்திருக்காங்க? ஆக்சிஜனை எளிய வகையில் உடைக்க முடியாது. இது சரி. இதற்கு எதனை நாம் சரியான விடையாக தேர்ந்தெடுக்கலாம்? கடைசி ஆப்ஷனுக்கு பாருங்க, கூற்று தவறு ஆனால் காரணம் சரின்னு இருக்கு இல்லையா, ஈ, அதை எடுத்து எழுதலாம். அடுத்து இரண்டாவது கூற்று என்ன கேட்டிருக்காங்க? ஹைட்ரஜன் ஒரு தனிமம். ஆமாம், இது சரிதான். காரணம் என்ன கொடுத்திருக்காங்க? ஹைட்ரஜனை எளிய வகையில் உடைக்க முடியாது. இதுவும் சரி. ஆக எதனை நாம் சரியான விடையாக தேர்ந்தெடுக்கலாம்? ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் இருக்கு பாருங்க, கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி, காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கம், இதை எடுத்து எழுதலாம். அடுத்து மூன்று என்ன கொடுத்திருக்காங்க? கூற்று காற்று ஒரு சேர்மமாகும். இது தவறு. காற்று ஒரு கலவை இல்லையா. அதுக்கு காரணம் என்ன கொடுத்திருக்காங்க? காற்றில் கரியமில வாயு உள்ளது. இது சரிதான். சரியான விடையாக எதை தேர்ந்தெடுக்கலாம்? கடைசி ஆப்ஷன் இருக்கு இல்லையா, கூற்று தவறு ஆனால் காரணம் சரி, இதை செலக்ட் பண்ணி எழுதுங்க. அடுத்து பாருங்க நான்காவது கூற்று, காற்று தனிமங்களின் கலவை. ஆமாம், இது சரிதான். காரணம் நைட்ரஜன், ஆக்சிஜன் மற்றும் நியான் போன்றவை காற்றில் உள்ளன. இதுவும் சரிதான். இதெல்லாம் சேர்ந்திருக்கவே தான் அதை நம்ம கலவைன்னு சொல்றோம். இதற்கு நாம ஃபர்ஸ்ட் ஆப்ஷனை செலக்ட் பண்ணி எழுதலாம். என்ன கொடுத்திருக்காங்க? கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி, காரணம் கூற்றிற்கான சரியான விளக்கம். இதை செலக்ட் பண்ணுங்க. கடைசி கூற்று என்ன கொடுத்திருக்காங்க? பாதரசம் அறை வெப்பநிலையில் ஒரு திண்மம். இது தவறு. அறை வெப்பநிலையில் ஒரு திரவம்னு நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா. ஆக கொடுக்கப்பட்ட கூற்று தவறு. காரணம் என்ன கொடுத்திருக்காங்க? பாதரசம் ஒரு அலோகம். இதுவும் தவறு. பாதரசம் ஒரு உலோகம் இல்லையா. ஆக கொடுக்கப்பட்ட இரண்டுமே தவறு. இங்க நமக்கு சரியான விடை தரப்படவில்லை. நாமளா எழுதிக்க வேண்டியதுதான். எப்படி எழுதலாம்? கூற்று மற்றும் காரணம் இரண்டும் தவறு. இப்படி எழுதி முடிச்சிடுங்க. மாணவர்களே, இன்று நாம் நம்மை சுற்றியுள்ள பருப்பொருள்கள் பாடத்தில் கேட்கப்பட்ட ஒரு மதிப்பெண் கேள்விகளுக்கு விடைகளை பார்த்தோம். நாம் வேறு பாடத்தோடு மீண்டும் சந்திக்கலாம். டாடா, பாய்.